கூட்டம் கூட்டம்
எத்தனை
அந்த பிள்ளை ஒழுங்கா
எடு.
என்ன
அது ஒரு இது இது போட்டு எடுத்துருங்க.
அழகி.
பாப்பா போட்டாரு.
பசியா உனக்கு?
பாப்பா எடுக்கிறனால அங்கே இருந்தது.
என்னையா?
ஆமா, வெட்டினாங்க வை.
என்ன அது மைக் செட்டா?
தெரியும் தெரியும் நல்லா.
நில்ற.
மாப்பிள்ள மண்டை கட்டு மாப்பிள்ள. ஆ okay done.
இங்கே இருக்கணுமா?
ஹாய்.
என் மகன் உனக்கெல்லாம் கிஸ் கொடுக்காதுயா?
இதை எடுத்து ஓரம் வாங்கிருங்க.
கொடுக்காது, எல்லாரும்
வந்துருச்சு எல்லாருக்கும்.
சரி, என்ன மச்சான், ஒரு நாளைக்கு தானே மச்சான், கோவப்படக்கூடாது. அன்னைக்கு தான் ஓடி போயிட்டேன்.
ஏற்ற
போன் மட்டும் வருது, வீடியோ வரவே இல்ல. பாரு, மூணு போட்டோ தான் வருது. நாங்க போட்டோ தான் வருது.
சாப்பாடு எங்க இருக்கு?
என்னது?
என்னது கேக்கா?
இந்தாங்க இருக்கு, அங்க இருக்கு பாரு. அங்க வெளுத்தா இருக்குதா இதெல்லாம் அங்க ஒருத்தன்.
இந்தடா, இந்த சாப்பிட சாப்பாடு எப்படி சாப்பிடுறது?
எங்க யூடியூப்ல எங்க
ம் ஸ்டிக்கு வாங்கினா அது பாட்டு ஆடாமல் இருக்கும் ஸ்டிக்கு.
சந்தனாமா சந்தனாமா என்ன வரையும் கபடி விளையாடுறது முழுக்க முழுக்க போட்டுக்கிட்டே இருக்காரு லைவ்.
ஆ
ஆ இந்நேரம் லைவ் நொறுக்கி விட்டாரு.
ஆ, வீடியோ வந்துருச்சு.
இன்னும் முழுக்குள்ள தான் இருக்காரு. இன்னும் கண்ணை வரதே லைவ் போடுவாரு.
ஆ
கண்ணை வரதே லைவ் போடுவாரு.
அவர் போடும் போது நாங்கள் போட மாட்டோமா?
கீழே என்ன
லைவ் போகிறதுக்கு டயர்டாயிருன்னு சொல்லிட்டு தான் போடுறோம்.
சந்தனியா கிரீடம் கீழே இருக்கியா?
கொஞ்சம் நான் வந்தா பரவாயில்ல.
சரி போமா.
போலாம் போலாம்.
ம் வா போவோம்.
இங்கிட்டு வச்சிருக்கியா?
அந்த ஓட்டப்பழத்தை அப்படியே அதுதான் பிடிக்கும்.
உன் பணம் நீ இருக்கிறியா?
ஆ, கொஞ்சம் லைட்டாக தள்ளிக்குங்க.
என்ன வீ- என்ன லைவ் போட்டியா?
ஆமாம், ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தா போட மாட்டோமா?
கேட்டதுக்கு இன்னைக்கு போக முடியல, நாளைக்கு தான் போகணும். மறுநாள் கேட்டதுக்கு ஆஸ்பத்திரியில் இருக்கிறேன்.
இதே அழகா இருக்கு.
நேற்று நேற்று கேட்டதுக்கு மாத்திரை போட்டு தூங்குறாங்க. காலைல போனேன், ஒன்றும் இல்லை. டாக்டர் நான் அப்படியே மடிச்சு விட்டுருக்கேன், மடிச்சு விட்டேன் புடவை கட்டி வாங்கிட்டு
ஆனால் இந்த பூவுக்கு இந்த லைட்டுக்கு செம்மையாக இருக்குது.
இங்கே கேட்டதை எட்நூறுவாய்க்கு மேலே கேட்டாங்க.
அப்புறம்
டாக்டர் கை நீட்டி வாங்கிட்டோமா அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. அறுபதாயிரம் எழுபதாயிரம் மேலே போகணும்.
அப்புறம் நம்ம சொல்கிற மாதிரி மாற்றிட்டு போக முடியும்.
ஆ அந்த சொல்லிட்டும் சரி, ரைட்டு. நம்ம கை நீட்டி வாங்கிட்டோம் கூடவோ குறைச்சோ அப்படிங்கிறத நம்ம பேசக்கூடாது.
சொன்ன ஆளை பார்த்தோம்னா அதை அப்புறம் நம்ம எப்படி ம்
ஆ இல்லைம்மா, அதுக்கு கூட நம்ம ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டோம்.
ம்
அதை அவங்க காப்பாற்றிக்க தெரியணும்ல.
என்ன நம்ம கம்மி தானே கொடுத்துருக்கேன்.
அப்புறம்
அப்புறம் அதை காப்பாற்றுறது அப்புறம்
என்னது?
அப்புறம் அதுலேருந்து அப்புறம் ஒன்று சொல்லிட்டு வந்தீங்க இன்னைக்கு காலையில்,
ஏய்
ம்
ஏன்னா நம்ம என்ன பண்ண வேறு பக்கத்து சரி பண்ணி தொண்ணூற்றி ஆறுரூவா ரெண்டு பேரும்.
டேய் உட்காந்து சாப்பிடு. சாப்பிடுவான். சாப்பிடாம போவேன்.
அதை இப்போ நீங்கள் இன்னைக்கு ஃபோன் பண்ணோன்னா மாமா கொஞ்சம் பிஸி மாமா, கொஞ்சம் பொறுங்க மாமா இல்லை. என்ன இன்னைக்கு ஓட்டியாச்சு.
ஓட்டாச்சு.
இன்னைக்கு போய் அதை கொடுத்துட்டு வந்துட்டேன் அமௌண்ட்டையும்.
அப்புறம் என்ன விடு.
முந்தா நாள் ஒரு ஐம்பது ரூபா மாற்றி கொண்டு கொடுத்தேன்.
ம்
இன்னைக்கு ஒரு நாற்பத்தாயிரம் ரூபா ரெடி பண்ணி அவன் மக
இங்க கொண்டா
ஆமாம், நம்மளும் பார்க்கணும்ல.
காலை காலையில் போட்டுருந்தாங்க, கொண்டு கழட்டி கொடுத்தேன்.
இலைய போடல, உட்கார சரி சரி.
ஏன்
அதை நம்ம கட்டிட்டு இருக்கோம்.
இருக்கு.
ஆ ஆ
தண்ணி இருந்துச்சுன்னா எப்படி அப்படிங்களா விட்டாங்க.
அதெல்லாம் எடுத்துட்டு வரேன். கரண்டி எடுத்து வரேன், கரண்டி எடுத்து வரேன்.
தண்ணி இருந்துச்சுன்னா எப்படி அப்படிங்களா விட்டாங்க.
பக்கெட் வச்சுருக்கோம் போ.
ஏன் வந்து உட்காருங்கள்.
அதில் அது ஒரே இது. சரி, அஞ்சு வருஷம்
இந்த வருஷத்துக்கு சொல்லலாம்.
நான் எடுக்கல, வீடியோ கால் பண்ணு.
நம்ம அந்த பேசணும் அப்படின்னா அந்த சிறுசோ பெருசோ அந்த மூலியமாக போகிறது
எங்கப்பா லெக் பீஸா காணா?
ஒரு நேரத்துக்கு ஒரு பணம் கொடுக்கணும். இது குறையுதுலாம் கிடையாது.
உட்கார.
கொஞ்ச நேரத்துக்கு பணம் கொடுக்கணும்.
இல்ல வாழை இருக்கு.
ஆமாம் ஆமாம், வெளியே நிற்கல. இங்கே இது பண்ணாச்சு, அங்கே
ஆ
ஏய், அங்க இருக்கு.
உட்காருங்க.
அந்த அண்ணா அங்க இருக்கு.
நீ போய் உட்காரு போ. சரி
அடுத்து என்ன வேலையோ நம்ம அதை பார்த்துக்கலாம்.
போய் உட்காந்து சாப்பிடு.
காட்டிட்டப்பா காட்டிட்டப்பா.
ஆறு
வாங்க போவோம்.
லைவ்
நீங்கள் சாப்பிட்டுக்குவேன். ஏ போய் உட்கார, வர்ற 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 சார், போய் சாப்பிட்டுட்டு உட்காந்துக்க.
போ போ போ. சரி இலைய போடு, தண்ணி ஊத்துங்க.
அதாவது போடா.
என்னது? ம்
ஆ சாப்பிடுவான்.
வர்ற சார்,
காலங்க நம்ம பண்ணுறாங்க.
போய் சாப்பிடு.
நான் இப்போ தான் கா காலையில் தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தேன். ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் என்னை பதற விட்டாங்க.
ஓடு.
வா உட்காரும்.
வேண்டாமா?
போ, கட் பண்ணிட்டு போய் உட்காரு.
போய் சாப்பிடு, ஓடு.
சரி போ போ சாமி, நான் முருகன்ட்ட நான் சொல்லிக்கிறேன் போ.
கா முருகன்ட்ட சொல்லிக்கிறியா?
ஆ
ஆமாம், அப்புறம்
மு முருகன்ட்ட சொல்லிக்கிறாரா? லெக் பீஸா கடிச்சா இல்றா.
ஓடு ஓடு, போய் சாப்பிடு. இன்னும் வை கீழே.
வெங்காயம் பச்சி நான் வைக்கிறேன்.
போய் முதல்ல ஏதாச்சும் வைங்க போய்.
ம் ஆ ஓகே.
பேசுறீங்க. பேசுறீங்க.
இது எல்லாமே தம்பி மூர்த்தி இது.
இதுவும் அதுவுமா?
ஆ பெருசு அதுவும்.
அப்ப இல்லையா? இருக்கு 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 இருக்கு.
ஆ, நான் மட்டும் இருக்க மாட்டேன். இந்த அந்த போட்டோல நான் இருக்க மாட்டேன். ஒருத்தன் இருக்கா, நான் மட்டும் இருக்க மாட்டேன். இதுல ஒண்ணுதான் நான் இருப்பேன்.
சாப்பிடு.
எதுலையுமே நான் போட்டோ மட்டும் இருக்கவே கூடாது.
கொண்டாந்து ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துரு. அத்தைக்கு ஐநூறு
ஏய், நான் தான் வைப்பேனே சரி.
கொடுத்துருச்சுல்ல, போதும் எனக்கு.
ஆ ஓகே, ஒன்று வீட்டில் போக வேண்டியது.
அண்ணு தம்பியா தள்ளு
என்று காதல்.
நான் கேசரி கரண்டி ஒரு தட்டுல போட்டுக்கலாம். ஒரு
அதனால ஒன்றும் இல்லை, அப்படியே தானே.
ஏய் சா சாப்பிட்றியா? இந்த வந்து சாப்பிட்டு.
வா, சாப்பிடுவாயா?
அது மூஞ்சியை தூக்கிட்டே இருக்கும்.
ஏன்
நல்லா அப்படித்தேன்.
அது நிறைய வேலை போடணும்.
என்ன பண்றது, எல்லாம் அப்படியே அப்படியே.
பாபாவுக்கு உட்காந்து சாப்பிடுத.
காசு கொடுத்துட்டு காசு போ, மேலே போ. அவன் கந்தசாமி தான் இருக்கார். கொண்டு போ, அவன் மேலே தான் இருக்கேன். என்னடா புருஷன் முன்னாடி உட்காந்துக்கிட்டீங்க ஒரே இடத்துல?
படிக்க தெரியல, அப்புறம் எதுக்கு மெசேஜ் போடுற நீ? எல்லாம் அங்க லைவ் பார்த்துட்டு தான் இருக்கான்.
இப்போ நான் என்ன
அப்படி கமாண்ட் போடுறான்.
என்ன இருக்காங்க? ஒன்று ஒன்று பூவை தவிர வேற ஏதாவது காட்டுப்பா அப்படின்னு இருக்கு. காட்டிட்டோம்ல.
ஏய் போங்கடா அங்கிட்டு போங்கடா, இவங்களுக்கு வேற வேலை மாதிரியே இல்ல.
எங்களுக்கு இதுதான் வேலை.
ஆ அப்படியே போனாங்கிட்ட.
அவன் அஜய் பழ அன்னைக்கு எடுத்துட்டேன் முழுசாவே. அப்புறம் என்ன தேவை? வீடியோ எடுக்கிறோம்பா. ஐம்பது பேர்த்த உட்காந்துருப்பானா, இருபது பேராவது வரட்டும்.
இது
ஏடா செல்லு என்னடா வச்சிருக்க? ஏய் செல் சேர் இங்கே ஓட நீ அங்கிட்டு திரும்பி ஏன்னா என்ன
ஏய் செல்ல அடுத்து இப்போதான் ஒரு ஆளை பேசுனேன், அப்புறம் மறுபடியும் செல்ல கிட்டாக திருப்பி
என்னது உன்னை உன் மூஞ்சி எடுத்தோமா? உன்னெல்லாம் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு பாப்புலர் பண்ணுறோம்.
நீ ஒரு மயிரும் புடுங்க வேணாம்.
ப்ராப்ளம்
அரோ அரோகர் அந்த சாமி வந்து மாலை போட்டுக்கிட்டு எப்படி பேசுது பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சாப்பாடு வரலாம் போய் சாப்பாடு வரலாம் எப்படி
ம்
பிறந்த நாள்.
வருது?
அதெல்லாம் எனக்கு காட்டலையே. ஏன் மச்சான்?
போய்
அதெல்லாம் காட்டல. இங்கே தம்பி பூவை தவிர வேற ஏதாவது காட்டுப்பா அப்படின்னு தான் இருக்குது.
ஆ
வேற எந்த கமாண்டுமே இல்லை. இவங்க என்னமோ என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆத்தி
தெரில.
ஆத்தி வச்சு ஏய் ஆத்தி கட் பண்ணிக்க. எதுக்கு சேவ் பண்ணி வச்சுக்க நம்பர்.
ஆ
ஆ என்ன வீடியோ எடுத்துகிட்டே இருக்கியாங்க?
ஆ
வச்சுக்க, எனக்கு என்ன அது கேட்டாலும் ஓகே. என்ன எடுத்து போட்டானா யார் எடுத்து போட்டானா வர்றேன்.
பேசுறா பேசுறா மாண்பு மீது.
என்னடா கழிச்சிருவாங்களா வந்து கடையை வந்து கழிச்சிருவாங்களா யூடியூப்ல போட்டு அப்படி?
ஏய் அவன் கையில் ஒரு மைக்கை கொடு. அவன் கையில் ஒரு மைக்கை கொடு மச்சான். அவன் பாட்டு மேடையில் மேடையில் ஏறி பேசட்டான்.
யாரு மச்சான்ட்டையா?
ஆ
நான் சுத்தி வளர்த்து
அவர் மைக்கு
இன்னும்
பேச விரும்பல.
வச்சிருக்காரு.
சற்று நேரத்தில்
நேரடியாக ரொம்ப கேட்கிறேன்.
மச்சான் தான் மைக்கு வச்சிருக்காரு.
என்ன கேட்டேன் கேள்வி? ஒரு சிங்கிள் கேள்வி கேட்டேன்.
ஏங்க மைக்கு தான் வச்சிருக்கீங்களா நீங்கள்? அப்புறம் எதுக்குங்க மைக்கு? ஆ ஏ அன்னைக்கு தானே வாங்கினேன்.
மாதிரி என்னைக்கு
புத்தாண்டுக்கு வா இதுக்கு வாங்கினியல்ல மைக்கு, ரேடியோ செட்டு போடையில.
அந்த எந்த ஆண்டுக்கு நான் வாங்கல, எந்த ஆண்டு வாங்கல, நான் எதுக்குமே வரல.
ஆ ஆரம்பத்தில் மைக்கு வாங்கிட்டியா?
சின்ன மைக்,
எனக்கு தெரியாதா?
அஞ்சு வயசுல சின்ன மைக்கு, பத்து வயசுல
பங்காளி
பெரிய மைக் ஆயிடுச்சு.
அது லைவ் தான், நீ வேற. நாளைக்கு கிளிகள் நிற்பாங்க நம்ம வாய்ஸை.
ஆ
கையேறுதான்.
ஏ அங்கிட்டு வேற ஆளு ஏறா, ஏடா என்னையவே எடுத்து வைக்கிற?
நீ அழகா இருக்கிறடா.
ஆ ரொம்ப அழகா இருக்குடா.
ஐயோ குமாரு, நான் ரொம்ப அழகா பிறந்தது ஏன் தப்பு தான்டா.
சூப்பராக இருக்கா அப்படியாரு அழகரு.
அதுக்கு முன்னாடி வீடியோ பாடுறா, அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ, அதுவே அந்த வீடியோ பாடுறது.
சாமியெல்லாம் அது கொடுமை, பெருங்கொடுமை.
யோ இங்கேயா நீ பண்ற வேலை தான் வந்துட்டேன். சின்ன பையில பூரா கெடுத்துட்டு எல்லா பேரும் வீடியோ எடுத்து தர்றாங்க கையில பிடிச்சிக்கிட்டு. இங்க இப்படி உட்காந்துக்கிட்டு இதே காடு அப்படின்னு காமிச்சிட்டு இருக்கிறாங்க. இதே கக்காடு திரும்பி கூட இருக்கு.
இங்கிட்டு திரும்பி பேசுறா, ஏன்னா அங்கிட்டே திரும்பி பேசுறா? பேசுறா பேசுறா பேசுறா.
ஆடுறா போடா இருக்கிற மாதிரி.
செல்லு வேணுமா இல்லை மறுபடியும் எட்டாயிரம் மூட்டை வாங்கிக்கிறியா?
அது புதுசா சொல்லுவாங்க பாரு, ஒரு தத்து இப்படி. அதை வேற யாராவது லைக் கூட அதிகமா போடுவாங்க. எங்களையே எடுத்து தெரியாரா
எங்க மூஞ்சே எடுத்து
உன்னைய பார்த்து தான்டா பத்து இஞ்சாரு என்ன கேட்குறாங்க பாரு.
நைட்டு பத்து மணிக்கு போடுவாங்க.
என்ன கெட்டவரை திட்டுறாங்களா? வேற ஆளு என்ன இது பெரிய யாரா?
அப்பெல்லாம் அப்பெல்லாம் திட்டுறா, அப்பெல்லாம் மேடம் பேச மாட்டாங்க.
டிஎஸ் வாங்கிட்டு வந்தாரா?
அந்த ஒரு பின்னாடி அங்கிட்ட நிக்கு.
யாரா மீட்டிங்க்கு வர்றது?
அண்ணன் கண்ணன் கண்ணன்
ஆ, எந்த கண்ணு?
கர்ணன்.
ஆர்வி கண்ணனா?
ஆ அறிவு.
விஸ்வநாத மருமையன். ஆ, அப்படி சொல்லு. நத்தம் தொகுதி.
அதுக்கே தெரியாம நீங்க இங்க வந்து உட்காந்துருக்குற செல்ல தூக்கிட்டு.
ஆ, அப்படி சொல்லு.
ஏன் என்னைய வச்சு நீ ப்ரொமோட் பண்ண பண்ண பாக்குறியா? ஏன் என்கிட்ட கேட்டு இவனே சொல்லிக்கிறான் மாதிரி. அது ஒரு பைத்தியக்காரன் என்னைய வச்சு எடுத்துருக்கீங்க. அது வந்து அது
நீ எங்கே வேணாலும் பின்னாடி வரும்டா.
நீ ஆ
நீங்கள் எந்த ஊர் அண்ணா? நாங்கள் நல்லூர் குறும்பப்பட்டி, நத்தம் பக்கத்தில்.
மோசா நீ தானே?
மாப்பிள்ள இங்கே பாருங்க மாப்பிள்ள. வாங்க மாப்பிள்ள. இல்லை சும்மா வாங்க, ஒன்றுமில்ல. சகோதரா சகோதர சகோதர நீங்கள் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் தொடர்பரா அல்லது? நாங்கள் எந்த கட்சியிலையும் வந்துட்டு தொடர்பு இல்லைப்பா.
கணேஷ் ஏன் சொல்றாங்க? ஏன் அதில் சொல்லக்கூடாதா? என்ன வாயை மூடிட்டு சும்மா லைவ் தான்டா ஓடிட்டு இருக்கு.
யாரு?
என்ன அவர்லாம் அப்புறம் என்னென்ன பேசுறேன் மேடம் கணேஷ்லையா?
டீயை குடிச்சிட்டியா?
ம்.
நல்லா குடிக்கிறது.
ஓ கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். என்னை தெரியுமா நான் சிரிச்சேன் தெரியுமா?
ஆகலாம் ஆகலாம். அப்புறம் எச்சு வரையெல்லாம் புரிஞ்சுக்கணும் குடிச்சே இருக்குமா?
இப்படி நான் எடுத்துக்கிறேன், இப்படி நான் எடுத்துக்கிறேன்டா,
ஆ என்ன எடுத்துக்கிற?
நான் எடுத்துக்கிறேன்டா. ஓப்பன் பண்ண.
ஓ, குடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமா? ஆட சும்மா வச்சுட்டு ஏறுறா, அப்படி எடுத்துக்கிறா.
ஏய்
ஆனா கீழே வச்சுட்டு எடுத்துக்கிறா, அப்படி எடுத்துக்கிறா.
ஆமாங்க, பஞ்சாயத்து தாங்க. அண்ணே பஞ்சாயத்து தானே, கட்ட பஞ்சாயத்து.
ஆ கட்ட பஞ்சாயத்து அதெல்லாம் அவெல்லாம் பெரிய மனுஷன் எடுத்துக்க.
நாங்கள் இவங்க தான் இந்த வெள்ளை நிலையமாக இருக்கிறவங்க, இவங்க தான் வந்துட்டு எங்கள் ஊர் பஞ்சாயத்து தலைவர்கள். இப்போது கொஞ்சம் சற்று நேர சற்று நேரத்தில்
பஞ்சாயத்து. யோ இங்கே இதே மாதிரி பஞ்சாயத்துன்னு போட்டு வச்சிருக்கீங்க. பஞ்சாயத்து பண்றேன்.
அவங்க கேட்டாங்கப்பா, பஞ்ச எந்த ஊர் ப பஞ்சாயத்தா அப்படின்னு கேட்டாங்க. பஞ்சாயத்து தாங்க அப்படின்னு. கோட்டையூர் பஞ்சாயத்து, திண்டுக்கல் மாவட்டம், நத்த வட்டம், கோட்டையூர் கிராமம்,
பஞ்சாயத்து அது பஞ்சாயத்து ஆனா என்ன ஒரு யூடியூப்ல நீ இப்படி பண்ண தெரியாம போச்சு.
என் குறும்பப்பட்டி, நத்தம்.
ஆனா ஒன்னே பார்த்தேன் கத்துக்கிட்டேன்.
ஏ அவர்
சரி, இப்ப எனக்கு சொல்லி கொடுவேன். இந்த நான் வந்து என்னென்ன மந்திரம் மட்டும் நேரா ஓரங்கடா. சரி, நேரா
மச்சான் அது மேலே ஏறிக்கிறோமா? அது மேலே ஏறி நின்றுக்கிறோமா? ஓ சிக்கைங்க சிக்கைங்க.
போறேன்னா லைவ்ல எல்லாம் போடாத, ஏதாவது பேசுவாங்க, லைவ்ல பார்ப்பாங்க, அப்புறம் நம்மளை கொன்றுவாங்க உன்னைய. பேசாம இரு. அது தேவையில்லாத வேலை. வச்சு பேசுறது தேவையில்ல. சும்மா வேணா நீ பார்க்கலாம். அவர் வரும்போது வீடியோ எடுக்கலாம், லைவ் கூடாது.
ம் திருவிழாவா? திருவிழாவா அண்ணா? இல்லை இல்லை, இங்கே வந்து இல்லைங்கண்ணா. இங்கே வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறதுனா
ஃபங்க்ஷன்
ஒரு ஃபங்க்ஷன், அதாவது என்ன பண்ணலாம், ஒரு பஞ்சாயத்து கூட்டம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாட்டம்
பொத்தி விட்றானே, அதெல்லாம் குளிர் தாங்காது, குளிர் தாங்காது.
நத்தத்தில் விஸ்வநாதனோட மருமையை வந்துட்டு ஆர்வி கண்ணன் வந்துட்டு அந்த அண்ணன் க கண்ணன் அண்ணன் வந்துட்டு இன்றைக்கி வர்றாரு. அதனால வந்துட்டு எல்லா பேருமே கூடியிருக்கிறாங்க. மக்களுக்கெல்லாம் இந்த ஆழத்தை எடுக்க வர்றாங்க. கொஞ்ச நேரம் ஆகட்டும், காட்டுறேன் உங்களுக்கு.
நீ இந்த ரேடியா சட்னி சவுண்டு கேட்டுச்சுல, அதில் பார்க்குறது.
ம் அதாங்க அலறு பார்த்துக்கங்க.
என்னடா ரோபோட் மாட்டா, ரோபோ சங்கர் மாட்டா நின்று இருக்கிற?
நிஜான்னு ஒரு
என்னை பார்த்த ஒரு மேகம் ஜன்னல் சாத்தி விட்டு போகும். மாப்பிள்ள ஒரு ஹாய் சொல்லு மாப்பிள்ள. எங்க அவரெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டோம் நாங்கள். இந்த எடுப்பேன்பா, பத்த வைக்கிட்டேன்பா.
சரி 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 மாமா. ஆ சரி மாமா, வாங்க. என்னண்ணா? ஆ சரிண்ணா சரிண்ணா சரி, நீயும் வா. ஆ வா.
உங்கள் உயிர் ஊர் நல்லூர் குறும்பப்பட்டி எங்கள் ஊர் பேர். கோட்டையூர் கிராமம். இது ரொம்ப பேக் சைடு வந்துட்டோம். சரி ஓகே, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருப்போம். ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
பெருசு பெரியசாமி கொஞ்சம் ஒரு டாட்டா காட்டு. என்னடா ஒரு மாதிரியா தெரியுது? அரிசி பின்னாடி பேய் ஏதோ வருதோ?